சங்கர் இயக்கத்தில் indian2 படம் ரொம்ப பிரம்மாண்டமாக உருவாச்சு. ரொம்ப நாளாகவே இந்த படத்துக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எதிர்பார்ப்பும் ரொம்பவே ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஒரு வழியாக நேற்று இந்த படம் வெளியாச்சு. ரசிகர்கள் எல்லாம் ஓடி போய் இந்த படத்தை வந்து பார்த்தாங்க. பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் படம் அப்படின்னாலே எல்லாரும் ரொம்ப பிரமிப்பாக பார்ப்பாங்க இல்லையா? ஸோ சங்கரோட இயக்கத்தில் இந்த படம் உருவாயிருக்கு. இதில் கமல்ஹாசன், காஜல் அகர்வால், ரகுல் பிரீத் சிங் அப்படின்னு நிறைய பேர் வந்து நடிச்சிருக்காங்க. இந்த ஒரு படத்துக்கு அனிருத் தான் மியூசிக் போட்டிருக்காரு. ரொம்ப நாளாக பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய இந்த indian2 படம் இந்தியா முழுவதும் சுமார் 7801 காட்சிகள் திரையிடப்பட்டிருக்கு. படத்திற்கான முன்பதிவுகள் கூட தாறுமாறாக நடந்து முடிச்சிருக்கு. முன்பதிவு மூலமா முதல் நாள்ல ரூபாய் 35 முதல் 40 கோடி வசூல் செய்யும் அப்படின்னும் ரொம்பவே எதிர்பார்க்கப்பட்டுச்சு. வசூல் பெரிய எதிர்பார்ப்புல இருந்த இந்த indian2 படம் விமர்சன ரீதியா மக்கள்கிட்ட ஒரு நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதனால முதல் நாள் வசூல் அமோகமா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டே இருந்தாங்க. ஸோ அதே மாதிரி நடந்திருக்கான். அதாவது கமல்ஹாசன் நடித்த இந்த ஒரு படம் முதல் நாளில் மட்டும் உலகம் முழுவதுமே கிட்டத்தட்ட 60 கோடிக்கு மேலே வசூலாயிருக்கு அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த indian2 படம் வந்து இந்தியன் 1 மாதிரி இல்லைப்பா. இந்தியன் 1ஓட அந்த சாங்ஸ் எல்லாம் கேட்கும் போது கூஸ் பம்ப் ஆகும், அந்த அளவுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனால் இந்த படத்தில் வந்து கதற விட போறாரு அப்படிங்கிற மாதிரியே இருந்துச்சு அப்படின்னு ஒரு சில நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் கூட வந்துட்டு தான் இருக்கு. பட் வந்து ஓகே, ஒரு தடவை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சில பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்த படம் நீங்க பார்த்தீங்களா? எப்படி இருக்குன்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.